Karur மாவட்டத்தில் வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் மக்களும் வாகன ஓட்டிகளும் கடும் அவதியடைந்து வருகின்றனர். கடும் வெயிலினால் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டு உடல் சோர்வடைவதை தடுக்க மருத்துவர்கள் கூறும் அறிவுரைகள் என்ன பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் வெயில் வாட்டி வதைக்க தொடங்கியுள்ளது. பல நகரங்களில் இப்போதே வெயில் சதமடித்து வருகிறது. சில இடங்களில் நூற்று ஐந்து டிகிரி பாரன்ஹீட்டுக்கு மேல் வெப்பம் பதிவாகி வருகிறது. karur மாவட்டத்தை பொறுத்தவரை தொடர்ச்சியாக நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேல் வெப்பநிலை பதிவாகி வருகிறது. இதனால் இருசக்கர வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் பெரும் அவதியடைந்து வருகின்றனர். வெயில் தாக்கத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக தலையில் துணிகளை கட்டி செல்வது, குடை பிடித்தபடி செல்வதுடன் இளநீர், தர்பூசணி ஜூஸ் உள்ளிட்ட குளிர்பான கடைகளை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வெயிலின் தாக்கம் மிக அதிகமாக இருப்பதோடு இரவிலும் புழுக்கத்தால் மக்களுக்கு பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகிறது. நீர் சத்து குறைந்து மயக்கம் ஏற்படுவது, தண்ணீர் அதிகமாக குடிக்காமல் இருப்பதால் கிட்னியில் கல் பாதிப்பு, வயிற்று வலி, கண்களில் நீர் சத்துக்கள் குறைந்து கண் பாதிப்பு உள்ளிட்டவை ஏற்படுவதாக கூறுகிறார் பொதுநல மருத்துவர் கார்த்திகேயன்.
ஸோ இப்போ வெயில்னால மருத்துவ ரீதியாக மக்கள் நிறையா பாதிப்புகளுக்கு உள்ளாகிறாங்க. என்னென்னா காமனாக பார்த்தீங்கன்னா உடம்புல நீர் சத்து குறைஞ்சு மயக்கம், இப்போ முக்கியமாக வயதானவர்கள், குழந்தைகள், இப்போ ஸ்கூல் லீவ்லாம் வந்துடுச்சு, குழந்தைங்களும் நிறையா விளாட வெயிலில் போக வர்றதில் நாங்கள் அதிகமாக சந்திக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக உடம்புல நீர் சத்து குறைஞ்சு மயக்கம் வர்றது, அந்த மாதிரி விஷயங்கள் பார்க்குறோம். அப்புறம் தண்ணியை அதிகமாக குடிக்காதனால கிட்னியில் கல், வயிறு வலி அதெல்லாம் அதிகமாக ஏற்படுது. அது போக சிலருக்கு தோல் தொந்தரவு, தோல் நோய் முன்னாடியே இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இப்போதைக்கு இந்த வெய்ய காலத்தில் அந்த தொந்தரவுகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இதனை தவிர்க்க வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும் நேரத்தில் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் அதிக தூரம் இருசக்கர வாகனத்தில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்துகிறார். தண்ணீர் குடிப்பது மிக முக்கியமானது என்றாலும் வெறும் தண்ணீராக மட்டும் அருந்தாமல் உப்பு சத்துக்கள் இருக்கும் உணவுகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிறார்.
வெயில் காலங்களில் நம்ம உணவு முறையில் எப்படி எப்படிலாம் நம்ம மாற்றங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப முக்கியம். நிறையா தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிக்கிறதுல வெறும் தண்ணியாக குடிக்கிறதுல வந்து எல்லா சத்தும் இருக்குமா அப்படின்னா அப்படி இருக்காது. அதிகமாக வெய்ய காலங்களில் வேர்வைகள் இருக்கும்போது வேர்வைகளோட சில உப்பு அளவுகளும் சேர்ந்து நம்மளுக்கு குறையிறனால வெறும் தண்ணி மட்டும் பத்தாது. இந்த இளநீ, இந்த ஜூஸு, நார்மல் நம்ம லைம் ஜூஸ்லாம் குடிக்கிற மாதிரி சால்ட் போட்டு கொஞ்சம் சேர்த்து குடித்தோம்னா எல்லா உப்பு சத்தும் சேர்ந்து இருக்கும். வெறும் தண்ணியை விட இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு.
இப்போதே வெயிலின் தாக்கம் இப்படி இருந்தால் மே மாதம் மற்றும் கத்திரி வெயில் காலத்தில் எப்படி இருக்குமோ என பொதுமக்கள் இப்போதே கலக்கத்தில் ஆழ்ந்துள்ளனர்.